ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கிராம்பு தண்ணியோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். கிராம்பு தண் கிராம்பை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு நைட்டு குடிக்கிறதுனால நமக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்குதுங்க. பகலில் இந்த கிராம்பு தண்ணி குடிக்கிறத காட்டிலும் நைட்டு குடிக்கிறது பல மடங்கு நன்மைகள் கிடைக்குதுங்க. அப்படி நம்ம இதில் என்னதான் நன்மைகள் இருக்குது அப்படின்னு வந்து நம்ம இன்னைக்கு வீடியோ பார்க்குறோம். இந்த கிராம்பில் பார்த்தீங்க அப்படின்னா யூஜினால் அப்படின்ற வேதிப்பொருள் அதிகமாக இருக்குதுங்க. இது ஜீரண மண்டலத்தை துரிதப்படுத்துது. மலச்சிக்கல், இந்த வயிற்று உபாதைகள் இதெல்லாம் வந்து உங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கும். வயிற்றில் உள்ள கெட்ட பாக்டீரியாக்களை அழித்து வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த கிராம்புக்கு இருக்குதுங்க. இந்த கிராம்பில் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி அதிகமாக இருக்குது. அதனால் உடல் உபாதைகளை குறைச்சி உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு உதவுதுங்க. இந்த கிராம்பில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளும் அதிகமாக இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா vitamin C, vitamin E, eugenol, gallic acid இந்த மாதிரி கிராம்பில் நிறையா நன்மைகள் இருக்குதுங்க. அந்த கிராம்பு கொதிக்க வச்சு நம்ம குடிக்கிறதுனால உடம்புக்கு நல்ல தசை அணுக்களை கொடுக்குதுங்க. அதே மாதிரி கல்லீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகள் மற்றும் நச்சு கிருமிகளை வந்து வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த கிராம்பு தண்ணிக்கு இருக்குதுங்க. அதே மாதிரி குடல் செல்களை புதுப்பிக்கிற வேலையையும் செய்யுது. கல்லீரல் கொழுப்பு படிவதையும் இது தடுக்கக்கூடிய தன்மையும் இந்த கிராம்பு தண்ணிக்கு இருக்குதுங்க. சர்க்கரை நோய் உள்ளவங்க இதை குடிக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த கிராம்பை கொதிக்க வச்சு தண்ணியை குடிக்கிறதுனால உங்களுக்கு ரத்தத்தில் சர்க்கரையோட அளவை வந்து கண்ட்ரோல் ஆகும். இன்சுலின் அளவை வந்து அதிகப்படுத்துது. அதே மாதிரி சுவாச மண்டலத்தை சீர்படுத்துது. சளி, இருமல், காய்ச்சல், ஆஸ்துமா இந்த மாதிரி பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடிய தன்மை இந்த கிராம்பு தண்ணிக்கு இருக்குதுங்க. சுவாச மண்டலத்தை அதை பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கும் இந்த கிராம்பு தண்ணி ரொம்பவே வந்து உதவியாக இருக்குதுங்க. அதே மாதிரி நம்மளோட எலும்புகளுடைய ஆரோக்கியத்துக்கு மிகப்பெரிய நன்மைகளை செய்யுதுங்க. கால்சியம் பற்றாக்குறை ஏற்படாமல் நம்ம எலும்புகளுக்கு நல்ல உறுதித்தன்மை கொடுக்கக்கூடியது இந்த கிராம்பு தண்ணிங்க. எலும்புகளுடைய அடர்த்தியை அதிகப்படுத்தி எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வரவிடாமையும் பாதுகாக்குங்க. அதே மாதிரி இந்த கிராம்பு தண்ணி பார்த்தீங்கன்னா வாய் சுத்தத்துக்கு மிகப்பெரிய உதவி செய்யுதுங்க. வாயில் உள்ள கெட்ட பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடக்கூடிய தன்மை இந்த கிராம்பு தண்ணிக்கு இருக்குது. அதனால் பல்வலி, பல் சொத்தை, பல் ஈர்களில் கசிவு, வாய் துர்நாற்றம் இதெல்லாம் வந்து போக்கக்கூடியதுங்க. அதுவும் நைட்டு இந்த தண்ணியை குடிக்கிறதுனால வாய்க்கு ரொம்பவே ஆரோக்கியமானதுங்க. கிராம்பு தண்ணியை டெய்லியும் நைட்டு வாய் கொப்பளிச்சு வந்தாலே பல்வலி, பல் ஈர்களில் அந்த இரத்த கசிவு, சொத்த பல் எதுவுமே வராதுங்க. இதய நோய் வரவிடாமல் பாதுகாக்கிறதுக்கும் இந்த கிராம்பு தண்ணி ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குதுங்க. நரம்புகளில் படைஞ்சுள்ள கெட்ட கொழுப்புகளை வெளியேற்றி நரம்புகளுடைய அந்த அடைப்பை போக்கி இதயத்தை நல்லா செயல்பட வைக்கிறதுக்கு இந்த கிராம்பு தண்ணி ரொம்பவே உதவியாக இருக்குதுங்க. ரத்த ஓட்டம் சீராக நடக்கிறதுக்கும் உதவி செய்யுது.
அதை அதனால் ரத்தம் உறைதலை வந்து தடுக்குதுங்க. உயர் ரத்த அழுத்தத்தை வந்து குறைக்கும். எல்லாத்துக்கும் மேலே நல்ல தூக்கம் இருந்துச்சு அப்படின்னாலே உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க. நல்ல தூக்கம் வர்றதுக்கு இந்த கிராம்பு தண்ணி நைட்டில் குடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. உடல் தசைகளுக்கு நல்ல ஒரு வலிமையை கொடுக்கும். கெட்ட பாக்டீரியாக்களை அழிக்கக்கூடிய தன்மையும் இந்த கிராம்பு தண்ணிக்கு இருக்குதுங்க. உடல் எடையை குறைக்கவும் இந்த கிராம்பு தண்ணியை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. ஸோ ஸோ உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த கிராம்பு தண்ணியை வந்து நீங்கள் குடிங்க. இந்த கிராம்பு தண்ணி எப்போ குடிக்கணும் அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் குடிச்சு வந்தாலே போதுங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். உடலில் மெட்டபாலிசத்தை வந்து அதிகரி அதிகரிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். அரிப்பு, எரிச்சல், அலர்ஜி இந்த மாதிரி பிரச்சனைகளையும் சரி செய்யுங்க. விட்டமின் சி, மேங்கனீஸ் இதில் இருக்கிறதுனால சரும பிரச்சனைகள் வரவிடாமல் வந்து தடுக்குங்க. ஒரு பத்து கிராம்பு எடுத்துக்கோங்க. அதை வந்து நீங்கள் காலையில் அந்த நல்லா ஒரு டம்ளர் தண்ணியில் வந்து ஊற வச்சுருங்க. நைட்டு வந்து நீங்கள் எப்படி குடிக்கணும்னா லைட்டாக கொதிக்க வச்சு அந்த தண்ணியை குடிக்கணுங்க. அந்த மாதிரி குடிக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கேன்சர் செல்களை அழித்து போராடக்கூடிய தன்மையும் அந்த கிராம்பு தண்ணிக்கு இருக்குதுங்க. ஆண்களுக்கு ரொம்பவே அற்புதம் செய்யக்கூடியது இந்த கிராம்பு தண்ணி. இதை நைட்டு குடிக்கிறதுனால ஆண்மை தன்மை அதிகரிக்கும். விந்தணுக்கூடிய தரமும் எண்ணிக்கையும் உங்களுக்கு கூடும். விந்து நீர்த்து போவதை தடுக்கும். விரைப்பு தன்மையை அதிகரிக்கும். பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டம் சீராக நடைபெறதுக்கு இந்த கிராம்பு தண்ணியை குடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி பெண்களுக்கும் பார்த்தீங்கன்னா கருமுட்டை சீராக்கி அந்த கருவை வந்து நல்லா பலம் மிக்கதான் ஆக்குங்க. அதனால் குழந்தைக்கு ட்ரை பண்ணுறவங்க டெய்லியும் நைட்டு கிராம்பு தண்ணியை குடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தாய்ப்பால் கொடுக்குறவங்க இந்த கிராம்பு தண்ணியை குடிக்க கூடாதுங்க. ஏன் அப்படின்னா தாய்ப்பால் சுரப்பு வந்து கம்மியாயிரும். ஸோ அதனால் வந்து தாய்ப்பால் குடிக்கிறவங்க கொடுக்குறவங்க மட்டுமே வந்து இதை குடிக்கக்கூடாது. மற்றவங்க வந்து குடிக்கிறாங்க. நைட்டு குடிச்சிங்க அப்படின்னா பலன் அதிகம். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.